ஒரு சிம்பிள் மேன் வந்து இப்போ வந்து என்னென்னா தன்னை தானே வந்து வெளியில் போகும்போது காட்டிக்கிட்டவருக்கு எதுக்கு சார் 40 கோடி ரூபாயில் வந்து ஒரு கண்ணாடி மாலைங்க? கொஞ்சம் சிந்திக்கணும்ல. இது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. 40 கோடி அவர் வீட்டில் வந்து எங்கெங்கே இருந்தோ வந்து ஃபாரின் கண்ட்ரியில் வந்து அந்த மாதிரி உயர் ரக அந்த வந்து அந்த மரக்கட்டை ஆகட்டும் எல்லாமே வந்து பார்க்கணும் ஒரு கண்ணாடி மாலை. நீங்கள் தான் சாதாரணமாக வாழ்கிறவனாச்சு, உங்களுக்கு என்னத்துக்கு இவ்வளோ வந்து வசதியான ஒரு வாழ்க்கை? அப்போது போலித்தன்மை வந்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லை, கங்கை ஆறு சுத்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி எலெக்ஷன் டைமில் வந்து அதை சொன்னார். இந்த கங்கை ஆறை எடுத்து குடிப்பாரா, குடித்தா ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் போய் சந்திக்கணும்னு சொல்லும் போது, ஸோ இவர் பண்ணுற ஒவ்வொரு வந்து வாக்குறுதிகள் என்னன்னா வந்து அது நடத்தும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, பிஜேபி அரசாங்கம், எங்கள் பிஜேபி அரசாங்கம் என்ன செயல்படுத்த முடியல, அது பண்ண முடியல, இது பண்ண முடியல, நீங்கள் இஷ்டத்துக்கு கரண்ட்டு இலவசம்னு சொல்லிட்டீங்க, கேஸ் இலவசம்னு சொல்கிறீங்க, 2000 ரூபா கொடுத்துருவோன்னு சொல்லும் போது எங்கேருந்து குடிப்பீங்க? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து பார்க்க போனால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு 67% வந்து பார்க்கணும்னா அரச ஊழியர்கள் ஜாஸ்தி. இவர் வந்து கொடுக்குற ஒவ்வொரு வாக்குறுதியும் இலவசங்களை என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட வரியை வாங்கி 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 இங்கே போய் என்ன பண்ணுறாங்க, அனாமுத்தா பண்ணும்போது மக்கள் மத்தியில் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து அவருடைய செல்வாக்கு இறங்கிச்சு.